எப்படி மீட்டு கொண்டு வந்த நகையன்னு சொல்லிட்டு சொல்லுன்னு அயலிக்கிட்ட கேட்க அயலி திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதை மீட்டு கொடுத்தது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வராரு இன்ஸ்பெக்டர். கூடவே சிவாவும் வராங்க. இங்கே பாரு ஓவர் ஆக்டிங் பண்ணாமல் கரெக்டாக நான் சொன்னதை மட்டும் சொல்லுன்னு சொல்லிடுறாங்க சிவா. சரிங்க சார் சரிங்க சார்னு சொல்லிட்டு ஓவராக அவர் வந்து தௌலத்தா பண்ண நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சிவா வந்துட்டு இந்த மாதிரி அந்த திருடங்க வந்துட்டு எப்போவுமே ஒரு வீட்டில் திருட போகிறதுனா அந்த வீட்டில் சமைச்சு சாப்பிடுவாங்களாம். அதை வச்சு தான் நம்ம வீட்டில் சமைச்சிருந்ததை பார்த்தா கண்டுபிடிச்சேன். ஐலி வந்துட்டு நைட்டு எல்லாம் சமைச்சிட்டு எல்லாத்தையும் கழுவி வச்சு தான் வந்திருக்கா. அது எல்லாம் இதுவாக இருக்கிறத பார்த்தா டவுட் வந்து போலீஸ்கிட்ட போனோம், அவர் தான் இதை வச்சு கண்டுபிடிச்சி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உண்மையிலேயே ப்ரில்லியன்ட் சூப்பர்னு சொல்லிட்டு இந்திராணி சொல்கிறாங்க. அப்புறமா ஐலியை பாராட்டுறாங்க. ஐலி உண்மையிலேயே பாராட்டணும், உங்கள் குடும்பம் எல்லாம் உங்கள் மேலே பழிய போடுறப்ப, ஆனால் நீங்கள் உங்கள் தங்கச்சிக்காக இவ்வளோ தூரம் போராட்டி இது பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனால் உங்ககிட்ட கோவப்பட்டது ரொம்பவே தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க ஐலி, தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டுங்க, என் தங்கச்சிக்காக என்னால் முடிஞ்சது, இதுவும் என்னால் வந்துட்டு என் தங்கச்சிக்காக இதை பண்ண முடிஞ்சிச்சுன்னு எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ரித்திகா இதை பார்த்துட்டு என்ன என் கல்யாணம் நடக்காது, நீ என் கல்யாணத்தை பற்றி சொல்லிட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்காம அவகிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கியா நீ, உனக்கு இருக்கு கல்யாணம் ஆகி வந்த பிறகு அப்படின்ட்டு இந்திராணியை பார்த்து அப்படியே முறைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி சரி போய் சடங்குக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணுறதுக்காக கிளம்பிடுறாங்க ஒரு பக்கம். இங்கே வந்துட்டு ஐலி வந்து குழந்தைங்களோட இந்த பபுள்ஸ் விளையாடுறதுக்காக போகிறாங்க. அதுக்கு முன்னாடி தீபு வந்துட்டு அயலியை பார்த்து ரொம்ப thanks அயலி அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என் மேலே உனக்கு கோவமே வராதா, உன் மேலே எவ்வளோ வெறுப்பை காமிச்சிக்கிறேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ வெறுப்பை காமிச்சாலும் உங்கள் மேலே எனக்கு அன்பு மட்டும்தான் இருக்கும் எப்போவுமே, உங்களுக்காக எப்போவுமே நான் நல்லது மட்டும் தான் யோசிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு தீபு சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் பபுள்ஸ் பசங்க விளையாடிட்டு இருக்கிறத அயலியும் வாங்கி வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. அப்போது சிவா இதை பார்த்து ரசிச்சுட்டு இருக்காரு. சிவா சட்டையில் ஒரு குழந்தை வந்து தண்ணி அடிக்குது. அப்புறம் அவரு அதை வாங்கிக்கிட்டு மாறி மாறி விளையாடிட்டு இருக்காங்க. அயலியும் கூட சேர்ந்து விளையாடிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் விளையாடுறதை பார்த்து அவங்க பாட்டி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க பையன்கிட்ட சொல்கிறாங்க, அயலிக்கு வந்து சிவாவே கல்யாணம் பண்ணி வச்சா எவ்வளோ நல்லாயிருக்கும், எவ்வளோ சந்தோஷமாக விளையாடுறாங்க பாரு. சொல்ல நம்ம நினைக்கிறது ஒன்றுமா, அவங்க மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் அயலி வந்து என்ன பத்து ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, இல்லடி எல்லாம் உன் கல்யாணத்தை பற்றி தான், முதல்ல ரித்திகா கல்யாணம் நடக்கட்டும், அப்புறம் எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணிடலாம்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை எதுக்கு பார்க்கணும், அதான் மாப்பிள்ளை இங்கேயே இருக்காரு அப்படின்னு சொல்ல, என்ன பத்து சொல்கிற அப்படின்னு கேட்க, அதோ சிவா தான், சிவா தம்பி என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு சொல்லி கேட்க சிவா முழிக்கிறாரு. என்ன பத்து எத்தனை வாட்டி சொல்கிறது, நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், எங்களை அசிங்கப்படுத்தாத அப்படின்னு சொல்லி. இதில் என்னடி அசிங்கம், ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா ஒன்றும் தப்பு இல்லடி அப்படின்னு சொல்கிறாங்க. போ பத்து நீ இதை மாதிரி எல்லாம் பேசாதான்னு சொல்ல, அப்புறம் குழந்தை வந்து திரும்பவும் தண்ணி அடிக்க சிவாவும் அயலியும் மாறி மாறி விளையாடிக்கிட்டே அப்படியே ஓடிடுறாங்க. எப்படியாவது இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணுன்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதே பக்கம் இங்கே ரித்திகா கிட்ட கபிலன் ஃபோனில் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக தாய் மாமா வந்திருக்காங்க, நீ கீழே வானா உங்கள் அம்மா ஃபோன் பண்ண நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு கபிலன் போயிட்டாரு. இதனால் ரித்திகா கடுப்பாக இருக்க அவங்க மாமா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. கபிலன் ஆசீர்வாதம் வாங்கிக்கோ மாமா கிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்ல கீழே குனிகிறாரு. கரெக்டாக அயலியை வந்துட்டு அங்கேருந்து அண்டாவை எடுத்துகிட்டு போய் வைக்க சொல்கிறாங்க. இவர் கீழே குனிஞ்சிட்டு இருக்கனால ஃபேஸ் பார்க்காம போயிடுறாங்க அயலி, கவனிக்காமல் யாரோ கீழே குனிஞ்சிட்டு இருக்காங்கன்ற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கபிலன் ரூம் போயிட்டு ரித்திகாவுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறேன், நீ என்னோடய ரூமுக்கு கிளம்பி வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரித்திகா முதல்ல வரமாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் வரேன்னு சொல்லி கிளம்புறாங்க. ஒரு பக்கம் இங்கே அயலி கிட்ட அவங்க பாட்டி வந்துட்டு வேஷ்டி சட்டையை கொடுத்து இது மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு போய் கொடுத்துடு, எந்த ரூமில் இருக்காங்கன்னா மாப்பிள்ளை ரூமுக்கு பக்கத்து ரூமுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இவங்களும் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. நேராக மாப்பிள்ளை ரூமுக்கு பக்கத்து ரூம் கதவு தட்ட அங்கே பூர்ணி இருக்காங்க. எங்கே உங்கள் அப்பான்னு கேட்க மாப்பிள்ளை ரூமில் அண்ணா ரூமில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு அங்கே போகிறாங்க. இங்கே ரித்திகா ரூம் விட்டு வெளியே வரும்போது அவங்களோட துப்பட்டா ரூம் கதவுல மாட்டிக்கிட்டு அதை எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அயலி கரெக்டாக கபிலன் ரூமுக்கு வந்து கதவை தட்டுறாங்க. கபிலன் ரித்திகான்னு நினச்சிக்கிட்டு வா கண்ணுக்குட்டி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கண்ணுக்குட்டின்னு ஒன்று அயலிக்கு ஷாக் ஆகிடுது. உடனே உள்ளே வந்து பார்க்க கபிலன் அயலியை பார்க்க அவரும் ஒரு பக்கம் செம்ம ஷாக்கில் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ப்ரோமோவில் அயலி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பொறுக்கிக்கு வந்துட்டு என் தங்கச்சியை நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்னு அயலி வந்துட்டு நிற்கிறாங்க. இவன் எவ்வளோ ஃப்ராடு வேலை பார்த்துருக்கான், எத்தனை பொண்ணுங்களை வந்துட்டு இவன் இது பண்ணியிருக்கான்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு வீடியோஸ் எல்லாம் நிறைய காமிக்கிறாங்க. பொண்ணுங்கிட்ட எல்லாம் தப்பாக நடந்துக்கிட்டெல்லாம் அதை பார்த்து மொத்த பேருமே ஷாக்கில் இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்திராணி பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அயலி தான் முடிவு எடுக்கணும், அவங்க தங்கச்சிக்காக அவங்க தான் இது பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் அவங்க தான் முடிவு எடுத்து இந்த கல்யாணம் நடக்கணுமா வேணாமான்னு சொல்லிட்டு இந்த டிசிஷனை அயலி கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்த பேருமே ஷாக்கில் இருக்காங்க. அயலி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, ரித்திகாவுக்கும் கபிலனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களா இல்லையான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.